பட்டுக்கோட்டையில் வீட்டு வாசலில் வைத்து தாயார் குழந்தைக்கு உணவு ஊட்டிக் கொண்டிருந்த போது அந்த மூன்று வயது பெண் குழந்தையை குரங்கு ஒன்று காதில் கடித்து வைத்தது.
மேலையோ இங்கேயா?
நகராட்சி பகுதியில் குரங்கு தொல்லை அதிகரித்துள்ளதால் குழந்தைகளை வெளியே அழைத்துச் செல்ல அச்சமாக உள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
இன்னைக்கு காலையில் குழந்தைக்கு சாப்பாடு தான் ஊட்டிக்கிட்டு இருந்தேன். என் கண்ணு முன்னாடியே குரங்கு வந்து என் பாப்பா காதை வந்து கிழிச்சிருச்சு. கிழிச்சு என் பொண்ணு காதுலேருந்து நரம்புலேருந்து ஒரே ரத்தமாக ஊற்றுனுச்சு. பாப்பா ஜிஹெச்சில் பட்டுக்கோட்டை ஜிஹெச்சில் காட்டிட்டு பாப்பாவுக்கு வந்து நாலு நாள் வேக்சின் போடணும்னு சொல்லியிருக்காங்க. குரங்கு தீண்டினாலும் சரி கடிச்சாலும் சரி அது வந்து பாய்சன் தான் சொல்கிறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.